ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to LALITH'S TALKS. இந்த பதிவில் நம்மளோட மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு டெய்லியும் ஃபாலோ பண்ண வேண்டிய 11 முக்கியமான பழக்கங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் தங்களுக்கு பிடித்தமான காரியங்களை செய்கிறாங்க. ஆனால் நிறைவான வாழ்க்கையை வாழ உதவும் சில உலகளாவிய செயல்கள் இருக்குது. அன்றாட வழக்கத்தில் சில விஷயங்களை செய்கிறது மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்பர் 1, படுக்கை அறையில் இருக்கிற படுக்கை துணிகளை மடிக்கிறது. இது உங்கள் வீட்டில் எப்பயுமே உங்களோட அம்மா சொல்கிற விஷயந்தாங்க. காலையில் எழுந்ததும் படுக்கையை சுத்தமாக மாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. தலையணை விரிப்பான்களை சரி செய்த பிறகு படுக்கை அறையை விட்டு போங்க. இதை நீங்கள் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக செய்கிறப்போ எதையோ சாதித்தது போல உணர்வீங்க. மகிழ்ச்சின்றது சின்ன சின்ன வெற்றிகள்ல இருந்து தாங்க தொடங்குது. நம்பர் 2, உடற்பயிற்சி. எவ்வளோ பிஸியாக இருந்தாலுமே தினமும் உடற்பயிற்சி செய்கிறத தவற விடாதீங்க. உடற்பயிற்சி செய்கிறது மூலமாக உடல்ல இருந்து வியர்வை வெளியேறும்போது நீங்கள் பெரும் வித்தியாசத்தை உணர்வீங்க. பிடித்தமான பாடல்களை கேட்டுக்கிட்டே உடற்பயிற்சி செய்யுங்க. இப்படி செய்கிறப்போ இன்னுமே சில நிமிஷங்களுக்கு உடற்பயிற்சி செய்யலான்னு தோணும். நம்பர் 3, திட்டமிடுதல். உங்களோட நாளை தொடங்குறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியவற்றின் பட்டியலை உருவாக்கி அதை செயல்படுத்துறதுல கவனம் செலுத்துங்க. இதை திறம்பட பயிற்சி செய்கிறது நீங்கள் ஒழுங்காக இருக்கவும் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். நம்பர் 4, நண்பர்களுடன் சுற்றுதல். உங்கள் நண்பர்களை தொடர்பு கொண்டு வெளியே சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதா அல்லது தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள திட்டம் இருக்குதா என கேளுங்க. இந்த சந்திப்புகளின் போது நீங்கள் மனதளவில் புத்துணர்ச்சி பெறுவீங்க. இது உங்கள் நெருங்கிய வட்டத்துடன் புதுப்பித்துக் கொள்ளவும் ஒரு சிறந்த வழியாகவும் இருக்கும். நம்பர் 5, டைரி எழுதுறது. உங்கள் எல்லா உணர்வுகளையும் ஒரு டைரியில் எழுதுங்க. இது உங்கள் எண்ணங்களை புதுப்பிச்சு ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தவும் ஒரு செயலை முன்பை விட சிறப்பாக செய்யவும் ஹெல்ப் பண்ணும். நம்பர் 6, புத்தக வாசிப்பு. நீங்கள் புத்தக பிரியர் இல்லைனாலும் பரவாயில்லை, ஆனால் நீங்கள் அதை மாற்ற தயாராக இருந்தால் தினமும் 5 நிமிஷம் புத்தகம் படிக்க தொடங்குங்க. இல்லைனா ஏதாவது கதைகளையாவது கேளுங்க. இது உங்களுடைய மனதை உறுதிப்படுத்தும். நம்பர் 7, பிரதிபலிப்பு. உங்களோட இலக்குகளை பிரதிபலிக்க தினமும் 5 நிமிஷம் செலவு பண்ணுங்க. தனியோட வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்பர் 8, நல்ல தூக்கம். நீங்கள் நல்லா ஓய்வெடுக்கும் போது அதிக ஆற்றலோடு இருப்பீங்க. நல்ல தூக்கம் உங்கள் மூளையின் செயல்திறன், மனநிலை மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. நம்பர் 9, புன்னகை. நீங்கள் சிரிக்கிறப்போ அது உங்களையும் மற்றவர்களையும் உற்சாகப்படுத்துது. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் தருணங்களில் கண்டிப்பாக சிரிக்க மறக்காதீங்க. நம்பர் 10, தியானம். தவறாமல் தியானம் செய்கிறத உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் பயனளிக்கும். இது அமைதி மற்றும் சமநிலை உணர்வை தரும். இது உங்கள் மனசை அமைதியாக்கும். நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தவும் சவாலான சூழ்நிலைகளுக்கு புதிய கண்ணோட்டத்தை பெறவும் உதவுது. நம்பர் 11, ஒவ்வொரு நாளும் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி நம்மக்கிட்ட இருந்து தேவைப்படும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது மறக்காமல் அவங்களுக்கு அந்த உதவியை செய்யுங்க.
என்னங்க, நான் சொன்ன இந்த 11 பாயிண்ட்ஸும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். மேலும் இது போல் பதிவுகளுக்கு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.